ஐ லைக் டூ வெல்கம் எவ்ரி ஒன் அதில் நம்ம உங்கள் எங்களோட அழைப்பை மதித்து வந்திருக்க எங்கள் எங்கள் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் ப்ரெஸ் அதுக்கப்புறம் நம்மளோட நண்பர்கள் அனைவரும் இந்த இதுக்கு வந்த வந்த எல்லாத்துக்கும் வந்து ஒரு வெல்கம் எவ்ரி ஒன் அண்ட் ஆல்சோ இந்த மேடையில் அதெல்லாம் பேசலாம் தெரியாது அதனால் தவிர தீக்குதைக்கு பேசதெல்லாம் மறைஞ்சிருக்கேன் அதுக்கப்புறம் லைக் இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு விஜய் கோரிஷ் ப்ளஸ் எல்லாரும் ரொம்ப ரொம்ப இது பண்ணி லைக் ஒரு சின்ன குருவை வச்சுக்கிட்டு எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி லைக் இந்த அளவுக்கு கொண்டு வந்து ஒரு இசை வெளியீட்டு விழா வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம் ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணி இதை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வருவீங்கன்னு நம்புகிறேன் நன்றி அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலக சொந்தங்களுக்கு வணக்கம் தலைவர் ஜாமான்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்க அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள் இவங்கெல்லாம் டிவியில் பார்த்துருக்கேன் யூடியூப்பில் பார்த்துருக்கேன் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன் நேரில் அதுவும் ஒரே மேடையில் இது வந்து ஒரு உன்னதமான தருணம் இது அந்த இந்த வாய்ப்புக்கே வந்து ரொம்ப மகிழ்ச்சி மற்றும் அனைவருக்கும் அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி பொறுத்தவங்களுக்கும் நன்றி இந்த படத்தில் ஒரு படலாசிரியனுக்கு பிடித்தமான இடங்கள்னா முக்கியமாக ரெண்டு இடத்த சொல்லலாம் ஒன்று வந்து படல் பதிவு நடைபெறும் அந்த ஒளிப்பதிவு கூடம் ரெண்டாவது மூன்று ரிசூலாக நடக்கக்கூடிய அரங்கம் அந்த வகையில் இது எனக்கு ரொம்ப பிடித்தமான இடம் பிடித்தமான மனிதர்கள் பிடித்தமான நிகழ்வு அதுவே ரொம்ப சந்தோஷம் இந்த கடுக்கா படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாடல்கள் ரெண்டையும் எடுத்துகிற வாய்ப்பு எனக்கே கிடச்சிது அது வரைக்கும் ரொம்ப நன்றி ஏற்கனவே கௌரிஷோடையும் இசையம்பாளர் கவினோடையும் சகோதரர் முருகராசாவிலேயும் ஏற்கனவே ஒன்று ரெண்டு ப்ராஜெக்ட் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அதன் தொடர்ச்சியாக அதை நீட்சியாக இந்த படத்துலேயும் வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப அது ஒரு சௌகரியமாக இருந்தது ஏற்கனவே வேலை செஞ்ச யூனிட் அப்படின்றனால அவங்க கூட சேர்ந்து வேலை செஞ்சது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது இந்த படத்தில் வந்து நான் வந்து ஹீரோனிக்கு வந்து அம்மாவாக நடிச்சிருக்கேன் எனக்கு வாய்ப்பு கொடுத்த முதல்ல டேரக்ட் சாருக்கு ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நான் வந்து அவங்ககிட்ட வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து காமெடி ஆக்டராக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சார் எனக்கு என்ன வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தேன் அதை வந்து சார் மனசில் வச்சுக்கிட்டு இந்த படம் பண்ணும்போது எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க சரின்னு சொன்னேன் அது மாதிரி சார் வந்து பயங்கரமா நடிப்பு வந்து எதிர்பார்த்தாரு நான் போய் ஒரு கடத்துல அந்த வடியல் சார நடி நடி நடின்னு சொல்ற மாதிரி சார் வந்து என்னை வந்து இன்னும் பத்துல நடி நடி நடினாரு ஒரு கடத்துல நடிச்சு நடிச்சு மயக்கம் போட்டே விழுந்துட்டேன் அந்த மாதிரி சார் வந்து நடிப்பேன் த வாங்கினாரு அதை மறக்கவே முடியாதுனால ஒரு நாலு கட்டக்கு அப்புறம் ஹீரோ அவர் வந்து அவரு முன்னாடிதான் நான் நடிச்சிட்டு இருக்கேன் அவருக்கு தெரிஞ்சிச்சு அக்கா அவங்களுக்கு மயக்கம் வந்துச்சு தானே ராம தம்பி எனக்கு ரொம்ப மயக்கமா வந்துருச்சு ரொம்ப கோபமா நடிச்சு நடிச்சு மயக்கம் வந்துருச்சு இதுக்கு மேல நான் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போய் ஓரமாக படுத்துட்டேன் ரொம்ப நல்ல டீம் நல்லா வாய்ப்பு கொடுத்தாங்க அவங்க கூட நடிச்சது ரொம்ப சந்தோஷம் இதுக்கப்புறம் நான் என்ன சொல்றதுன்னு எனக்கும் தெரியல படம் வந்து நல்ல காமெடி படம் ரொம்ப சூப்பரா இருக்கு எல்லாரும் வந்து பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணி இந்த படத்தை வந்து ஹிட் பண்ணி கொடுங்க தேங்க்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் என்னதையம் ஐயா உதயகுமார் சார் பேராட்டு சார் சிவகுமார் சார் எல்லாருக்கும் வணக்கம் மேரேஜ் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாத்துக்கும் மேலே எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஆனந்த் சார் ரவிச்சந்திரன் சார் கௌரிஸ் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கு மேலே அந்த ஊரில் நிறைய பேர் நமக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க அவங்களெல்லாம் நம்ம என்றைக்குமே மறக்க முடியாது அந்த அளவுக்கு அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணாங்க தோழர் ஜீவானந்தம் செம்புராஜ் கார்த்தி நிறைய நண்பர்கள் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க அதனால தான் இந்த படம் நல்லபடியாக எடுக்க முடிஞ்சுதுங்க படத்தை பாருங்க பார்த்துட்டு நீங்க தான் சொல்லணும் நம்மளுக்கு இதை விட திறந்த படம் இந்தியாவிலேயே கிடையாதுன்னு சொல்லுவேன் அதனால நீங்க பார்த்துட்டு தான் சொல்லணும் ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் வணக்கம் ஆக்சுவலாக நானும் கௌரிஷ் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ அதனால தான் இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணோம் கௌரிஷை ஹீரோ ஆக்கணும் அப்படின்னு முடிவெடுத்த உடனே ஒரு கதை தேட ஆரம்பிச்சோம் அப்படியான ஒரு கதா கதை தான் இந்த படம் நிறைய கதைகள் கேட்டோம் அப்போ நான் அவன் கிட்டே சொன்ன ஒரு ஹீரோவா நடிக்கும்போது போது ஏன்னா டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் கேட்டேன் அப்ப அவன் தான் சொன்னா நான் ஃபர்ஸ்ட் ஒரு படம் நடிக்கும்போது என்னோட படத்தில் தான் கோட ஆர்டராக ஒர்க் பண்ணும்போது அவன் வந்து நான் ஜூனியர் ஆர்டிஸ்டா ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக என்னடா ஸ்டார்ட் பண்ணோம் நான் கோட ஆர்டர்டாக உனக்கு நான் ஒரு கேரக்டர் ரோல் தரேன்டா அப்படின்னு சொன்னேன் இல்லை கொஞ்சம் நான் ஜூனியர் ஆர்டிஸ்டா ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படினா ஸோ என்னோட அமலாபால் ப்ரொடக்ஷனில் வந்த கடாவர் படத்துல அவன் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டா ஒரு சீன் பண்ணான் அவன் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணான் சோ அங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இந்த மேடைக்கு வந்திருக்கான் எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு நாங்கள் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஹீரோவா அவனை பாக்குறது பயங்கர ஆச்சரியமா இருக்கு நல்லா இருக்கு எனிவே இந்த படத்துக்காக உழைச்ச உழைப்பு வந்து கதை தேடுறதுல இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்போ தான் எங்களுக்கு எங்களோட டைரக்டர் ஒரு கதை சொன்னா அப்படி அது உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது அது மேல இருக்கிற நம்பிக்கை வந்து மொதல் படமே ஒரு வில்லேஜ் படம் பண்ணணுமா ஒரு திருலர் படம் போயிடலாமே சேஃப் அப்படிங்கலாம் பயங்கர அறிவாலாம் பேசணும் அப்ப அவன் சொன்னது இல்ல மச்சான் நம்ம வில்லேஜ் படத்துல ஸ்டார்ட் பண்ணலாம் கதையாவும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண படம் தான் இது எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்து வரைக்குமே இந்த படத்தோட கண்டென்ட் தான் எங்க எல்லாருக்குள்ள இருக்கிற சண்டைகள் எங்களுக்கு எல்லாருக்குள்ள இருக்கிற அறிவுகள் எங்களோட எல்லா தெளிவுகளையுமே தூக்கி சாப்பிட்டுட்டு அது இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கு அது ஒவ்வொன்றுக்கும் இந்த படத்தோட டைரக்டரோட கண்டெண்ட் அண்ட் எங்களுக்கு ரெண்டாவது பெரிய பலம் அந்த படத்தோட சாங்ஸ் ஏன்னா எப்படியாவது ரெண்டு இட்டுப்பாட்டு வேணும் இதை தாண்டி வேற எதுவுமே எங்கள்கிட்ட இல்லை ஐடியாவா என்ன பண்றதுன்னு தெரியல ஸோ எங்களுக்கு கொடுத்த அத்தனையுமே நல்லா இருக்கிற மாதிரி சூப்பரான சாங்ஸா முணுமுணுக்கிற மாதிரி லிரிக்ஸோட எங்களுக்கு ரொம்ப அழகா அதை அமைச்சு கொடுத்தாங்க லிரிக் ரைடரக்டர் அண்ட் மியூசிக் டைரக்டர் இந்த படத்தை வந்து ரொம்ப காலம் இதுக்கான ஒரு சின்ன படம் நிறைய நேரங்கள் செலவு பண்ண முடியாது வேகமாக முடிக்கணும் இந்த மாதிரி நிறைய பிளான் எங்ககிட்ட இருந்தது இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி எங்க டைரக்டர் ஆகட்டும் அந்த அம்மா அந்த அக்கா வந்து நானும் அந்த அக்காவும் அக்காவும் நானும் வந்து ஒரே ஊரு இது ஒரு மாதிரி கனெக்ட் என்னோட ஃப்ரெண்டு நானும் ஒரே நாள் பிறந்தோம் கௌரிஷ் நானும் அது எங்க அக்கா ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி படமா ரொம்ப தூரமா இருந்து இந்த படத்தை பண்ணோம் எல்லாமே கரெக்டாக எக்ஸிக்யூட் ஆச்சு ஈவன் இன்னைக்கு ப்ரொமோஷன் வரைக்குமே என்ன சொல்றானோ கௌரிஷ் அதை மட்டும் தான் பண்ணுவான் நானும் சொல்லுவேன் இவ்வளோ பண்ண வேண்டாம்டா இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் வரேன் நான் ப்ரமோஷனுக்கு அவன் என்னவோ பண்ணுவான் அது ஏதோ ஒன்று விதத்துல அந்த படத்துக்கு நல்லதா போய் முடியும் இப்ப வரைக்கும் எல்லாமே இந்த படத்துக்கு நல்லதா அமைஞ்சிருக்கு படத்தை பார்த்துட்டு தனஞ்செயன் சார் இந்த படத்தை பண்றேன்னு சொன்னோம்னா வியர் வெரி ஹாப்பி ஏன்னா இதுக்கப்புறம் இதை தூக்கிட்டு சமக்க வேண்டாம்டா கீழே வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்தோம் ரிலீஸ் டேட்ல இருந்து எல்லாமே எங்களுக்கு சப்போர்ட் விநாயகர் சதுர்த்தி எத்தனை படம் வரும் பட் ஒரே ஒரு படம் தான் தனஞ்செயன் சார் மட்டும்தான் இன்னைக்கும் சும்மா எல்லாரும் ஏன்பா அந்த டேட் அப்படிலாம் கேட்டாங்க நிறைய பேர் நிறைய எல்லாம் கேட்டாங்க அப்ப நான் சொன்ன ஒரே வார்த்தை தனஞ்செய்ன் சார் சொல்லிட்டாங்க படம் நல்லா இருக்கு இனி ஆடியன்ஸ் பாத்துப்பாங்க நம்மளோட ஒரே கால்குலேஷன் கௌரிஷ் என் நண்பர் ஹீரோ ஆகணும் அவ்வளவுதான் இவ்வளவு நாளும் உழைச்சோம் இயக்குனரா எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசரா நிறைய தளத்துல உழைச்சோம் எனக்கு ஃபர்ஸ்டா எனக்கு தனஞ்சயன் சார் பயங்கர கனெக்ட் எப்படின்னா நான் ஒரு சினிமா தயாரிக்கும் கலைன்னு ஒரு புத்தகம் எழுதிருந்தேன் தனஞ்செய்ன் சார் தான் படிச்சுட்டு சப்போர்ட் பண்ணி நிறைய கரெக்ஷன்ஸ் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த புத்தகம் ஒரு நல்ல புத்தகமா நிறைய பேர் படிக்கிறதுக்கு ஈவன் கௌரிஷன் கையில வச்சுட்டு சுத்திட்டு இருப்பாரு ஒவ்வொரு போர்ஷன் படம் நகரும் போதும் மச்சா இதை படிச்சுட்டான்னு சொல்லுவோம் அப்படி ஸோ இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தது அவரோட அடிப்படையா நாங்க அவர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சது இது எதிர்பாராம அவரே எங்க படத்தை பார்த்துட்டு நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னது பெரிய படம் இந்த படம் உண்மையிலே நல்ல படம் நாங்க ஆரம்பிச்ச இடத்துல என்னத்துக்கு ஆரம்பிச்சோமோ அதை வந்து டெலிவரியா டெலிட்டா டெலிவரியா பார்க்கும்போது ஃபைனஸ் பார்க்கும்போது நான் இது வரைக்கும் ஒரு அஞ்சு தடவைக்கு மேல அந்த படம் பார்த்திருக்கேன் எவ்ரி டைம் இந்த படம் வந்து பயங்கரமா மிஸ் பண்ணிச்சு லாஸ்ட் டைம் பார்க்கும்போது எல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டரோட உட்காந்து பார்க்கும்போது நான் பயங்கரம் ஹாப்பி நான் பாட்டு குதிச்சு சந்தோஷப்பட்டு ஆரவாரப்பட்டு கைதட் பண்ணிட்டு இருக்கேன் ரெண்டு மூணு சீன்லாம் நினைச்சிருப்பான் யார் ராய் அப்படின்ற மாதிரி நினைச்சிருங்க சோ எனிவே இந்த படம் ரொம்ப நல்லா இருந்தது இன்னொரு விஷயம் என்னன்னா அண்ணன் சொன்னதுதான் நடந்தது நிறைய நல்லது அவன் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கான் மரம் நடுறது நிறைய ஸ்கூல்ஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போயிட்டு எஜுகேட் பண்றது நிறைய பண்ணிட்டு இருக்கான் ஈவன் இந்த பைக் கொடுத்தது கூட ஆக்சுவலா அதை அவன் பண்ணிட்டு வந்துட்டான் எங்ககிட்ட எல்லாம் சொல்லவே இல்லை அந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்கானே சொல்ல பைக் கொடுத்துட்டேன் அப்படின்னு வந்துட்டான் நான் அப்புறமா நைட்டு வீட்டில் ஒரு பதினொன்றரை பேசிட்டு போதே இது ப்ரொமோஷன்ரா என்னடா இதை ப்ரொமோட் பண்ணாம என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் உட்காந்து இதை வந்து கடுக்காட்டியும் பண்ணதா ப்ரொமோட் பண்ணது அப்புறம் செய்தி சேனலுக்கு சொல்லி பண்ணோம் எனிவே இன்னைக்கு தான் உங்களுக்கு அது தெரிய வருது அவன் இதெல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஏன் அவன் பண்ணணும்னா அவனுக்கு தெரியல அவன் தொடர்ந்து இதை முதல்ல இருந்து அவன் அவன் அப்படிதான் இருக்கான் இன்னும் நிறைய ஓடிட்டு இருக்கான் ஒரு தயாரிப்பாளரா ஒரு ஆக்டரா நான் சொல்லுவேன் இவ்வளவு பண்ண வேண்டாம்டா கொஞ்சம் குறைவா பண்ணலாம் இவ்வளோ வேகம் வேணாம் பொறுமையா அதெல்லாம் இல்லை அவன் ஒரு பட்டாசு அவன் பாட்டுக்கு வெடிச்சிட்டு இருக்கான் அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான் அது இந்த படத்துக்கு எல்லாமே பாசிட்டிவா அமைஞ்சிது இன்னைக்கு இத்தனை பேர் வருவாங்கலாம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை ஸோ எனிவே எனக்கு பிடிச்ச சார் எல்லாருமே வந்திருக்காங்க பேரரசு சார் உதயகுமார் சார் சி வி குமார் சார் ஏன்னா சின்ன படங்களை ஆதரிக்கிறதுக்கான ஆட்களே இல்லை யாரை கூப்பிட்டாலும் அவங்களுக்கு அவங்க படத்துக்கே வர ரெடியா இல்லாம நம்ம படத்துக்கு எப்படி வருவாங்க இதுதான் டாக்கா இருந்தது எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க எங்களோட பெஸ்கா ஸ்டுடியோஸ் எங்க ப்ரொடியூசர் கபீர் தாஸ் வந்து படம் பார்த்துட்டு அவரு ஓடிடி டீச்சர் ரன் பண்றதுக்கு பிளான் பண்றாரு அவர் பார்த்துட்டு சொன்னாரு படம் ரொம்ப சூப்பரா ஆம்ஸ் நம்ம மேபி இதை வாங்கி கூட ரிலீஸ் பண்ணலாம் ஆனா தனஞ்சயின் சார் பண்றேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க இனிமே பாக்குற எல்லாருக்குமே இது பிடிச்சிருந்தது வந்து எங்களுக்கு ஒரு படம் இங்க மேடையில் உட்காந்துருக்க எல்லாருமே என்னோட இன்ஸ்பிரேஷன்ஸ் ஆக்சுவலா நான் ஒரே மேடையில என்னோட அதுவும் இந்த கடுக்கா படத்தோட பங்கன் இப்படி ஒரே டைம்ல பாப்பேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் என்னோட தாய் தந்தை எல்லாத்துக்கும் நன்றி சொல்லியிருக்கிறேன் ஆர்வி உதயகுமார் சார் நாங்களா சின்ன பையனா இருக்கும்போது நீங்க எல்லாம் கிட்ட ஆனது காரணமே நாங்க தான் நாங்க தான் கை தட்டி படம் பார்த்துட்டு இருந்தோம் பேரரசு சார் ஹீரோ வரோ இல்லையோ உங்களோட என்ட்ரி எப்படி எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சுட்டோம் நாங்க எல்லாருமே நீங்க ஒவ்வொரு டைம் ஃப்ரேம்ல வரும்போது சிவிகுமார் சார் சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒருத்தர் தமிழ் சினிமாவில புதுசா ஒரு பெரிய பிரம்மாண்ட விழாவே எடுக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு சிவகுமார் சார் எதிர்பார்க்கவே கால் பண்ணி சொன்ன சின்ன படம்னா கண்டிப்பா சப்போர்ட் சொல்லியிருந்தாரு சுபாஷ் சார் இந்த படம் பார்க்கும் போதே சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆரம்பத்துல ஆரம்பத்திலிருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிற சுபாஷ் சார் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் சௌந்தரையுமே பார்த்தாலுமே சொன்னாரு இந்த நேட்டிவிட்டி உள்ள போயிடுச்சு படத்துக்குள்ள ஒரு கிராமத்துக்குள்ள போன மாதிரி இருந்தது அவரோட ஐடியாஸ் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாரு மெயினா இப்ப தாவைக்கள் இறைஞ்சிருக்காரு அதுக்கு மெயினா வாழ்த்துக்கள் தொடர்ந்து சமூக சேவையை செஞ்சிட்டு இருக்காரு சினிமாலையும் ரெண்டு பேரையும் ஓட்டிட்டு இருக்காரு அது வாழ்த்துக்கள் எங்க படத்தோட டீம் எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் முருகராசன்ன ப்ரொடியூசர் ஆனந்த் சார் ஆஹ் கண்ணன் மாஸ்டர் எல்லாருமே நிலவை பார்த்து பண்ணேன் இந்த பாட்டு வந்து ஆக்சுவலா ரெண்டு பாட்டுமே தேவாசரோட ஆசிர்வாதத்துல ஹிட் ஆனது மக்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் பிரசன் மீடியா மெயின் அவங்க தான் மே மாசம் பாட்டு ரிலீஸ் பண்ண முடியும் பண்ணாங்க மியூசிக் கெவின் இந்த படத்துக்கு இருந்து எண்டிங் வரைக்கும் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருல நாங்கள் ஒரு ஒன் வீக்ல இப்ப போடணும் சொன்னோன்னே உடனே உடனே ஒரு பாட்டு ரெடி பண்ணி உடனே டியூன் போட்டு அது எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி அப்புறம் இந்த படத்து ஆர்டிஸ்ட் சுதாகா எல்லாருமே இந்த படத்துக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஏன்னா இப்ப இது வந்து புதுமுக நாயகனா இப்ப நான் வரணுங்கும் போது இவ்வளவு பேர் சப்போர்ட் பண்ணி எனக்கு பண்ணுவாங்க எதிர்பார்க்கவே இல்லை ஏன்னா இது நான் மெயினா நன்றிதான் நான் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் ஏன்னா இது ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல இருந்து எஸ் ஏ இருந்து பார்த்தீபன் சார் விக்ரமராஜா சார் இருக்கிற செலிபிரிட்டிஸ் எல்லாருமே எனக்கு ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க ஜேம்ஸ் வசந்தன் சார்ல இருந்து இதை நான் எதிர்பார்த்ததே இல்லை எல்லாருமே படம் நல்லா அந்த ஃபர்ஸ்ட் லுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சுதீஷ் சார் எல்கே சார் உட்பட எல்லாரும் பாராட்டிட்டு இருந்தாங்க இன்ஃபேக்ட் பாக்கிராஜ் சார் வர முடியல அவர் கண்டிப்பா என்னோட விஷயத்தை சொல்லுங்கன்னு சொல்லி இருந்தாரு ரொம்ப நன்றி சார் செல்வமணி சார் சொல்லியிருந்தா ஒரு சில இன்னைக்கு வர முடியல ஆஃப் பாராட்டின எல்லாத்துக்குமே என்னோட நன்றியை மட்டும்தான் என்னால சொல்ல முடியும் ஏன்னா இப்போ இந்த தடுக்க படம் வந்து நீங்க கிராமத்து படம் பட் அதுல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுல நாங்க ட்ரெய்லர்லயும் டீசர்லயும் காட்டாத ஒரு கண்டிப்பா உள்ள வச்சிருக்கோம் ஆக்சுவலா அது நீங்க எல்லாருமே படம் பார்க்கும் தான் உங்களுக்கு அது புரியும் ஏன்னா இங்க படம் இப்போ நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய பிரம்மாண்ட இந்த ரத்தம் தெரிக்க தெரிக்க அப்படிம்பாங்களா அந்த மாதிரி படமும் இல்ல பெரிய ஸ்கிரீன்ல ஒரு டூ பீஸ்ல ஒரு ஹீரோ நடக்க ஓட்டுறா அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட படமும் இல்ல எங்களோட பிரம்மாண்டம் கதையில இருக்குது அந்த கதையில தான் நாங்க அந்த பிரம்மாண்டத்தை வச்சிருக்கிறோம் அது நீங்க படத்தை பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும் ஆக்சுவலா அதுக்கு என்னோட இயக்குனருக்கு நான் இன்னொரு டைம் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட கதையுள்ள ஒரு படத்தை ஏன்னா சொல்லுவாங்க எல்லாருமே வேணுமா ஃபைட்டு இருக்குது சாங்கு வேணுமா சாங் இருக்குது காமெடி வேணுமா காமெடி இருக்குதுன்னு கேட்டுட்டே இருப்பாங்களா முதல்ல படம் பண்ணும்போது கதை வேணுமா கதை முதல்ல படத்துல இருக்குதா அப்படிங்கறத நீங்க நோட் பண்ணணும் எல்லாமே கேக்குறீங்க சாங் வேணும் காமெடி வேணும் கதை முதல்ல இருக்கான்னு நீங்க பாத்துட்டீங்கன்னாவே அதுக்கு நல்ல திரைக்கதை கண்டிப்பா அந்த படம் ஹிட் ஆகும் ஏன்னா அது சின்ன படம் பெரிய படம்லாம் நாங்க வந்து டிஃப்ரென்சியேட் பண்ண விரும்பல ஏன்னா நாங்க ஒரு நல்ல படம் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு நல்ல ஃபன்னா ஒரு ஜனரஞ்சகமான படம் ஸோ அந்த எல்லாரும் நீங்க பார்த்து மெயினா பிரெசன்ட் மீடியா பார்த்து சப்போர்ட் பண்ணணும்